இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இயற்கையை இறைவனாக நினச்சி நம்ம என்ன கேட்டாலும் அதற்கான பயிற்சிகளோட முயற்சிகளோடு இருக்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாம் எதுவுமே கேட்டோமோ இல்லையோ எல்லாத்தையும் கொடுத்தாரு நம்மளது தந்தை. நமக்கு மனித வாழ்வில் வளம், மனநலம், எங்கேயும் கையேந்த விடாத ஒரு தன்மையில் புத்தி சித்தியா பல சிந்தனைகள், நல்ல உடல் வளம் எல்லாத்தையும் கொடுத்த நம்மளுடைய பெற்றோர்களுக்கு நாம் என்றும் மனதால் நன்றி சொல்லி, இயற்கைக்கும் பெற்றோர்களுக்கும் குருமார்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி சொல்லி இன்றைய நாளை வாழ்ந்து வளம் பெறுவோம். டாக்டர் அருணா என்றும் உங்களுடன் ஆனந்த ஆரோக்கிய அதிசய அற்புத வாழ்க்கையில். நன்றி.